ஒரு வரைமுறை இல்லாமல் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்று நான் வந்து மிக மிக சொற்ப அளவில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மிச்சர் மிச்சர் அவுல் என்று சொல்வார்கள். சிறிதளவு மிச்சர் அவுல், அவ்வளோதான். மற்ற உணவே நமக்கு தேவையில்லை. மற்றதில் செலவு அதிகம். ஒரு கிலோ மிச்சர் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு கிலோ அவுல் வாங்கி வச்சுருக்கேன். இது நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு பயன்படுத்துவேன். ஒரு கிலோ சாதாரண மிச்சர் வந்து நூற்றி இருபது ரூபா. ஒரு கிலோ சாதாரண அவுல் வந்து லேஸ் அவல், மிக லேசாக இருக்குது, தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும் அப்படியே. அதை வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த நீர் பயிற்சி பண்ணி நீர் பயிற்சி பண்ணி அப்பப்போ தாக வர பசி வரப்போ நீர் பயிற்சி பண்ணிக்குவேன். கவலை இல்லாத வாழ்க்கை. புதிய புதிய கண்டுபிடிப்பு. நான் வந்து இப்போ விண்வெளித்துறைக்கு போகிறதுக்காக ஒரு பத்து கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன். நான் ரெண்டு மூணு கண்டுபிடிப்பு சொல்கிறேன். ஆன்டி கிராவிட்டி, அதாவது ஈர்ப்பு விசையை எதிர்த்து வேலை செய்யக்கூடிய anti gravity wheel, flywheel magnifying எஃபெக்ட்டும்பாங்க, உருப்பெருக்கி ஆடின்னு சொல்ல உருப்பெரிய உருப்பெருக்கி ஆடி, flywheel magnifying effect. One H P, அதாவது ஸ்பேஸ், நான் சொல்ல ஸ்பேஸ் ஸ்டேஷனில் செய்கிறது. வேக்கம் சேப்பரில் செய்யலாம், வேக்கம் சேப்பரில் செய்யலாம். இந்த கூல் வேக் வேக்கம் சேப்பரில் பண்ணோம்னா உங்களுக்கு வெற்றிடத்தில் பண்ணோம்னா ஃப்ரிக்ஷன் ரெடியூஸாக இருக்கும், ஏர் ஃப்ரிக்ஷன்றது ரெடியூஸ் பண்ணலாம். இப்போ நியோடைமியம் மேக்னெட் அதை பயன்படுத்தலாம். அதை பிஎல்டிசி மோட்டார் பயன்படுத்தி ஒன் ஹெச்பி பிஎல்டிசி மோட்டார் வைத்து மேக்னிஃபை கிளாஸ் எஃபெக்டில் டூவல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, centripetal centrifugal effect, single shaft அப்படின்னு சொல்லி ஒத்தை ஷாஃப்ட், ஒத்த ஷாஃப்ட், ஒரே ஷாஃப்ட், டைரக்ட் டிரைவ், ஒரு ஷாஃப்ட், ஒரு ஷாஃப்டில் எல்லாம் வந்துடணும். ரெண்டு பேரிங் அவ்வளோதான் அந்தரத்தில் நிறுத்துற. Ceramic hardness bearing for friction reducer, ceramics hardness bearing two ton capacity இருக்கணும். இந்த பேரிங்கினுடைய சப்போர்ட் டூ டன் கெப்பாசிட்டியாக இருக்கணும். ஒரு நாலு அடி உயரத்தில் ரெண்டு குதிரை இருக்கணும், அவ்வளோதான். ரிஜிடு ஃப்ரேம் ஒர்க் ஸ்பேஸில் தேவையில்லை, இடத்துல இருந்தால் செய்யணும். சுற்றி வந்து வேக்கமில் கவர் பண்ணிக்கணும். டென் மினிட்ஸ் டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா பிஎல்டிசி மேட்டர் வச்சு தான் செக் பண்ணணும்.
டிசைன் வந்து குவி ஆடி மாதிரி இருக்கணும். குவி ஆடி இப்படி இருக்கணும். நடுவில் கனமாக இருக்கணும், ஓரத்தில் சன்னமாக இருக்கணும். இதுதான் குவி ஆடி. வணக்கம் போடுறது இப்படி தான் இருக்கும். எட்டு அடி அகலம் வைக்கணும். சென்டரில் திக்னஸ் வந்து திக்னஸ் வந்து அஞ்சு இன்ச்சு, எட்ஜில் ஓரத்தில் திக்னஸ் வந்து ஒரு இன்ச்சு. டோட்டல் வெயிட் வந்து இரநூத்தி இருபது கிலோ இருக்கணும். அந்த டிஸ்கினுடைய வெயிட் மட்டும் இரநூத்தி இருபது கிலோ இருக்கணும். இங்கே வந்து நியோ டைம்னிக் மேக்னெட் ஒன்று ஒன்று ஹெச்பி இருக்கணும். அந்த பக்கம் அவுட்ரு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹெச்பி பர்மனெண்ட் மேக்னெட், எல்லாமே பர்மனெண்ட் மேக்னெட் பர்மனெண்ட் மேக்னெட் வச்சுக்கணும் ஜென்ரேட்டர் அந்த பக்கம். அப்புறம் வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ் அல்லது ஸ்பீடு கண்ட்ரோல் டிரைவ், டிசி டிரைவ்னு சொல்லுவாங்க, அது வைக்கலாம். வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ் அதை வந்து வோல்ட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம டிசைன் பண்ணலாம். பின்னாடி நம்ம வந்து ஏசி மோட்டார் வைக்கணும்னா அப்படி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிசிலே பண்ணிக்கலாம். இப்போ பிஎல்டிசி மோட்டார் வச்சு பண்ணலாம். ஆனால் அது ஹீட்டு தாங்காது அது. ஏன்னா ஒரு ஒரு அரை மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் தான் ஓடும், அதுக்கப்புறம் அது ஹீட் வந்துடும். ஆன்டி ஃப்ரிக்ஷன், நம்ம ஆன்டி ஃப்ரிக்ஷன் தான். இப்போ ஃப்ரிக்ஷன் வந்து ஆன்டி ஃப்ரிக்ஷனில் கொண்டு வரணும். ஹை ஸ்பீடு சுற்றுறப்போ அந்த இடத்துல ஹை ஸ்பீடு சுற்றுறப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரிக்ஷன் ரெடியூஸ் ஆயிரும், கிராவிட்டி எதிர்க்க ஆரம்பிச்சிடும். ஏன் அந்த கிராவிட்டி எதிர்க்கிற பொழுது நெக்லிஜிபிள் ஃப்ரிக்ஷனாக மாறிடும். அப்போ வந்து ஃப்ளைவீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா தன்னுடைய ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிடும். வெயிட் அப்படி தான் இருக்கும், ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். வெயிட் அப்படியே தான் இருக்கும், ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். ஒரு குறிப்பிட்டதுக்கப்புறம் வந்து பத்து மடங்கு ஃபோர்ஸாக மாறும். இரநூறு கிலோ இருக்குதா, அது பத்து மடங்கு சுற்றப்ப ரெண்டு டன்னாக மாறும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு மடங்கு டார்க்கு கிடைக்கும். இந்த ஃப்ளைவீல் டார்க் எட்டு மடங்கு கிடைக்கும். எட்டு மடங்குன்னா எயிட் ஹெச்பின்னு வச்சுக்கலாம். இது தோராயமாக சொல்கிறேன், இன்னும் நிறைய வரும். ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் சுற்றுற. ஏன்னா உங்களுக்கு வந்து பிஎல்டிசி மோட்டரில் வந்து த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம். இந்த three thousand R P M motor B L D C motor வைக்கிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரெடியூஸ் ஆயிரும். ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு ரெடியூஸ் ஆயிரும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் நமக்கு ரன்னிங்கில் இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி எட்நூறு ரெடியூஸ் ஆகிறப்ப தான் அது சுற்றும். அந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா சுற்ற ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே மூணு நிமிஷத்துலேயே ஹை ஸ்பீடுக்கு போயிடும். நீங்கள் லேசர் ஸ்பீடாமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி இரநூறு வரப்போ நீங்கள் டைனமோ ஆஃப் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ண ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ஒன்பது நிமிஷம் பத்து நிமிஷம் ஓடும். டிசி சர்க்யூட் தான் கொடுக்கணும். Forty eight forty eight volt கொடுக்கலாம். இல்லை ஆம்பியர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆம்பியர் ஃபார்ட்டி எயிட்னா ஃபிஃப்டின் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஆம்பியர் கொடுக்கலாம். ஆயிரம் வாட்ஸ் வரும். நமக்கு இன்புட் வந்து நமக்கு செவன்ட்டி ஃபிஃப்டி வாட்ஸு எழுநூற்றம்பது வாட்ஸ் தான் தேவை. அது கொடுத்தா போதுமான ரன் ஆகிட்டு செக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அது.
Output பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஹெச்பி மோட்டார், நாலு ஹெச்பி டைனமோ வைக்கிறீங்க. எட்டு ஹெச்பி டார்க் கிடைக்கும். எட்டு ஹெச்பி டார்க் கிடைக்கும். நாலு ஹெச்பி அல்லது மூணு ஹெச்பி வச்சுக்கலாம். ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இது போதுமானது. ஆனால் ஆன்டி கிராவிட்டி வீல் முடிஞ்சு போச்சு. Anti gravity wheel, negligible friction, vacuum pressure, vacuum சேம்பரில் வைக்கிறோம். High high tension ball bearing போடலாம், இல்லாட்டினா செராமிக் பேரிங் போட்டுக்கலாம். போட்டுட்டு பண்ணிக்கலாம். இது வந்து dual effect, centripetal and centrifugal. அப்புறம் சென்ட்ரிபெட்டல் வர்றப்ப டார்க் அதிகமாக இருக்கும், சென்ட்ரிஃபியூகல் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், லிவரேஜ் அருமையாக இருக்கும். அப்போ லிவரேஜ் டார்க் ரெண்டுமே இருக்கிறப்ப ரன் ஆகும். இதை விஷயமே anti gravi anti gravity gravity is illusion, அவ்வளோதான். நம்ம அந்த இல்யூஷனை பயன்படுத்திட்டு ஆன்டி கிராவிட்டிக்கு பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ஆன்டி கிராவிட்டி ஒன்று இருக்கா இல்லையா? இப்போ இடத்துலையே அந்த ஸ்பீட் ரொட்டேஷன் தான் ஆன்டி கிராவிட்டி. ஸ்பீட் ஹை ஸ்பீடாக இருக்கணும். அதே ட்ரோன் வந்து மேலே போகணும்னா அது ஆன்டி ட்ரோன் வந்து சுற்றலை, பூச்சி பூச்சி மட்டும் சுற்றணும். நாற்பதாயிரம் ஆர்பிஎம் சுற்றணும். சுற்றும் பொழுது மேலே முப்ப இன்றைக்கெல்லாம் வந்து வெயில் மட்டும் ஒரு லட்சம் ஆர்பிஎம்லாம் வந்துருச்சு. அதனால் அப்படி செய்யலாம். நம்ம விரைவில் இந்த கைபேசிக்கு போடக்கூடிய lithium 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 ion battery அது மாற்று ஏதாவது கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து செராமிக்கில் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். செராமிக்கில் பார்த்தீங்கன்னா நியோடைமிக் மாற்றாக அது rare earth metal, free rare earth metal அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். சாஃப்ட் அண்டு ஹார்டு நாலு மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்கேன். நாடு ஆக்சைடு, சித்தர்கள் கண்டுபிடிச்ச ஆக்சைடு தான் நான் பயன்படுத்துகிறேன். செந்தூரம் சித்தர்கள் தான் இருபது ஆண்டுக்கு முன்னாடி செந்தூரத்தை கண்டுபிடிச்சாங்க. தமிழர்கள் இரும்பை கண்டுபிடிச்சாங்க இல்லையா? இரும்பை கண்டுபிடிக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வந்து செந்தூரங்கள் கண்டுபிடி, இரும்பு செந்தூரம், அயச்செந்தூரம் கண்டுபிடி. அந்த அயச்செந்தூரம் தான் ஃபெரிக் ஆக்சைடு தான் பேசிக்காக வைக்கிறேன். சித்தர்களுடைய தமிழர்களுடைய நாகரிகத்தை அடிப்படையை ஏற்றுக்கொண்டு ஃபெர்ரிக் ஆக்சைடு ஃபிஃப்டி பர்சன்ட் வைக்கிறேன். அப்புறம் அவங்க சொல்லக்கூடிய கடல் உப்பு மெக்னீசியம், சித்தர்கள் மெக்னீசியம் சொல்லியிருக்காங்க. இல்லை தாவரத்தில் இருக்குது, தாவரத்தில் இருக்கிற தாவரம் தான் நமக்கு அடிப்படை. அந்த தாவரத்தில் இருக்கிற நானோ பார்ட்டிகளை நான் செராமிக்காக மாற்றுறேன். அப்போ தாவரத்தில் இருக்கிற அந்த செந்தூரம் எடுத்துக்கிறேன். தாவரத்தில் அயன் இருக்குது, அயன் தான் செந்தூரம்னு சொல்லுவாங்க. அப்போ குளோரோஃபில்ல செந்தூரம் இருக்குது, அயன் வந்து செந்தூரமாக இருக்குது. ஃபெரிக் ஃபெரிக் நானிக் பார்ட்டிகல் இருக்குது, ஃபெரேட் நானோ பார்ட்டிகல் இருக்குது, அப்புறம் மெக்னீசியம் நானோ பார்ட்டிகல் இருக்குது, அப்புறம் சோடியம் நானோ பார்ட்டிகல் இருக்குது. அதில் சோடியம் நம்ம இதில் பயன்படுத்துறது இல்லை. சோடியத்தை வந்து வேற கொண்டு போகிறோம். சோடியம் மெக்னீசியம், சோடியம் மெக்னீசியம், அப்புறம் குரோமியம், அப்புறம் வந்து சோடியம் மெக்னீசியம் குரோமியம், அப்புறம் நிக்கல். செராமிக்கில் கொண்டு வரலாம் அடி இருக்கும். அது செராமிக்கில் வந்து ஃப்ளெக்சிபிள் செராமிக் மாதிரி இருக்கணும். ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள் செராமிக் மாதிரி இருக்கணும். அந்த பசை வந்து காயாமல் இருக்கணும்.
ஹார்டில் ஏற, அதாவது பேட்டரி வந்து ஹார்டன் பேட்டரி இருக்கா அப்படின்னா நம்ம சாலிட் பேட்டரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த செராமிக்கில் ஒரு ஜெல் மாதிரி ஒரு பேட்டரி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு வர்ற மாதிரி இருக்கணும். அதாவது இதெல்லாம் வைத்து ஜெல் எஃபெக்டில் கொடுக்கணும். ஜெல் எஃபெக்டில் கொடுத்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து இதில் கொடுக்கணும். பாசிட்டிவ் வந்து சில்வர், நெ நெகட்டிவ் வந்து ஜிங்க் கொடுத்துடலாம். கொடுத்துட்டோம்னா ஸ்டோர் ஆயிரும், இதில் எலக்ட்ரிக் ஸ்டோர் ஆயிரும். நம்ம வந்து anti free anti free will ஈர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்பு ஈர்ப்பு விசை சக்கரத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயாரித்து நம்ம இது வந்து பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இது நல்ல அறிவாளியாக புத்திசாலியாக இருந்தாங்கன்னா நியோ டைமுக்கு மாற்றாக அந்த நியோ டைம் தான் ஹீட் வரும். அதை வந்து ஃபிஃப்டி செல்சியஸ்லேயே உங்களுக்கு ஐம்பது செல்சியஸில் ஹீட் ஆயிரும். நான் டிசைன் பண்ணியிருக்கேன் நானூறு செல்சியஸ், அதாவது நானூறு டிகிரி வரைக்கும் தாங்குற மாதிரி மோரார்லெஸ் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் டிசைன் பண்ணியிருக்கேன். ஒரு ரேர் எர்த் மெட்டல் இல்லாமல். அது வந்து இப்போ தான் டிசைன் பண்ணியாச்சு. அப்புறம் வெரிஃபிகேஷனுக்காக சயின்டிஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன். கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க நெட்டில் போட்டு பார்க்கலாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்து தாட் எக்ஸ்பெரிமெண்ட்டாக சரின்னு சொன்னால் இஸ்ரோ கொடுக்கலாம். அப்புறம் வந்து டெல்லியில் இருக்க அந்த அகமதாபாத்தில் இருக்கிற இராணுவத்துறை செராமிக்ஸ் செராமிக்ஸ் துறை, இராணுவத்தில் செராமிக் துறை அங்கே அனுப்பலாம், பார்க்கலாம். அப்புறம் எல்லா மலிவாக்கையில் எல்லாத்துக்கும் சாதாரணமாக மலிவாக்கையில் எல்லாத்துக்கும் மலிவாக கொடுக்கணும் இந்த நியோ டைமண்ட் மேக்னெட். எல்லோரும் வந்து எதிர்காலத்தில் மின் மின் வாகன வண்டிகளை மாறணும், ஓரளவு இது பூமியை காப்பாற்ற முடியும். அப்போ அது வந்ததுக்கப்புறம் மின்சாரத்தையும் இந்த இதில் கொண்டு வரணும்னா ஆன்டி கிராவிட்டி வேலை பயன்படுத்தி மின்சாரத்தை நம்ம கொண்டுட்டு வரலாம். அதுக்காக நான் ஒரு டைனமோ அந்த ஒரு மேக்னெட் கண்டுபிடிச்சிருக்கேன். அது இதே தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட சப்போர்ட் வச்சு கண்டுபிடிச்சிருக்கேன். குறுக்கு விசாரணை பண்ணியாச்சு, அனலைஸ் பண்ணியாச்சு. ஒரு நூறு கிராம் சாம்பிளை செஞ்சு பார்க்கணும். செராமிக்கில் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு செராமிக்கில் ஆர்வம் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து அந்த உங்களுக்கு அந்த ஆர்டிக்கல் அனுப்பி வைக்கிற பேப்பர் நீங்கள் வந்து யார்கிட்ட வேணால் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ரிசர்ச் பேப்பரை உங்களுக்கு கொடுத்துட்றேன், ரிசர்ச் பேப்பரை கொடுத்துட்றேன். எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். எல்லாமே ஃபுல் டீட்டெயில் இருக்கும். அதை பார்த்தா யார் வேணால் செய்யலாம். ஒரு பத்தாம் பத்தாம் கிளாஸ் பையன், டென்த்து பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் செய்கிற மாதிரி நான் புரிகிற மாதிரி அனுப்பிச்சிடுறேன். அது ரெண்டாவது.
மூணாவது ஆர்டிஃபிஷியல் லங்கு, அதாவது ஸ்பேஸில் வேலை செய்கிற மாதிரி ஆர்டிஃபிஷியல் லங்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை வீடு கட்டி தான் நம்ம வாழ போகிறோம். இப்போ விண்வெளி பார்த்தீங்கன்னா செயற்கை தான். அங்கே வந்து எப்போ twenty five percent twenty five degree எப்போவுமே அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அங்கே இருக்கும். இருபத்தஞ்சி டிகிரி விண்வெளியில் இருக்கும் அந்த ஆராய்ச்சி மையத்தில். ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி இருக்கும், ஹெவி வேக்கம் ப்ரெஷர் இருக்கும். இந்த வேக்கம் ப்ரெஷரை நம்ம பயன்படுத்தி, அது ஃப்ரீ எனர்ஜி தான், vacuum is a free energy. அந்த ஃப்ரீ எனர்ஜி வந்து நம்ம வந்து டைரெக்டாக ஒரு லூப்பு போட்டு, அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு சர்க்யூட், மூடப்பட்ட ஒரு குழாய் வழியாக ஸ்பேஸ் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்தோம்னா அங்கே அதை மெட்டீரியல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு சேம்பராக இருக்கும். அந்த பா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் தான் வந்து உங்களுக்கு மேட்டராக போடுறோம். போடுற பண்ணாங்கன்னா அந்த பாக்ஸ், அதாவது நம்ம செயற்கை நுரையீரல் மாதிரி செஞ்சிடலாம். பாலிகார்பனேட்டு பாலிகார்பனேட் ஃபைபர் பயன்படுத்தலாம். Polycarbonate fibre, polycarbonate ceramic fibre, polycarbonate aluminium fibre, polycarbonate alumina, graphite இதெல்லாம் கலந்த மாதிரி பண்ணிடலாம். செராமிக்கும் சேர்த்திக்கலாம், ஃபெரைட் சேர்த்திக்கணும். இப்போ எங்கே போனாலும் ஃபெரைட் வரணும். சித்தர்கள் கொள்கை செந்தூரம் வரணும். செந்தூரத்தை வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். ஃபெரைட்டு, பாலி ஃபெரைட்டு, பாலிகார்பனேட்டு, அப்புறம் ஃபைபரு இதெல்லாம் போட்டு ஒரு பேராஷூட் மாதிரி ஹெவி பார்த்தீங்கன்னா டார்பாலின் மாதிரி கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி கொண்டு வரலாம். கொண்டு அதில் தான் ஹண்ட்ரட் லிட்டரில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். நூறு லிட்டர் அதில் இருக்குது. அதுலேருந்து ஒரு குழாய் போட்டு ஸ்பேஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்துடுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா மணிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணிக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் எக்ஸ்பேண்ட் ஆகும் இந்த வாட்டர். அப்போ நம்ம உள்ள டர்பைன் வச்சுக்கலாம். எல்லாமே சுழலி சுழலிறப்ப அடித்து சுழலில் பட்டால் மின்சாரம் உண்டாயிரும். எல்லாம் க்ளோஸ்டு சர்க்கியூட், எதுவுமே தெரியக்கூடாது, எல்லாமே உள்ளே இருக்கும். எலக்ட்ரிசிட்டி மட்டும் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே அந்த நூறு லிட்ரு வந்து உள்ளேருந்து எவாப்ரேட், அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபிகர்லெஸ் எவாப்ரேட்டராக மாறும். எந்த ஆவியும் இருக்காது, எந்த சூடும் இருக்காது. எவாப்ரேட் ப்ரெஷர் இருக்கிறதுனால அது ஜீரோ ப்ரெஷர். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி ப்ரெஷர். அதனால் இது மாறி உள்ளே வந்துடும். அப்போ தொடர்ந்து ரொட்டேஷனில் போய்ட்டே இருக்கும், ஸ்டோர் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இரநூறு லிட்டரு ஸ்டோர் ஆகி நூறு லிட்டர் ஸ்டோர் ஆகிக்கும். மீண்டும் அந்த ஸ்டோரை இரநூறு லிட்டர் திருப்பி ரீபம்ப் உள்ளே பண்ணலாம். அதே வேக்கம் வேக்கம் பவுலுக்கோ vacuum box, vacuum bowl, fibre bowl, polycarbonate fibre bowl, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். பார்த்து தொடர்ந்து மின்சாரம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் கலெக்ஷன் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். எதுவுமே வந்து நோ லாஸ் நோ கெயின் அந்த மாதிரி கொண்டு வர போகிறோம். இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிப்பு இருக்குது. இதுதான் எதிர்காலத்தில் வரப்போகுது. இதெல்லாம் மலிவாக கொடுக்கலாம் மக்களுக்கு. இது பார்த்தா அதிசயமாக நினைக்க வேண்டாம். எல்லாமே மலிவு தான், மலிவு தான், மலிவு தான். இந்த கண்டுபிடிப்பு வரணும், சரியா? நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதுதான் சித்தர்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கறது. மக்களுக்கு மலிவாக கொடுத்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும். நான் விரைவில் வந்து செல்ஃபோனுக்கான மாற்று பேட்டரி எப்படின்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஆர்வம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.